விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிகம் பேரை கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா, எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய கேள்விகள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம் ஜோதிடரா. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் முள்ளா இருக்காங்களா இல்ல முல்லை பூவா இருக்காங்களாங்கிறது தெரியாது. பார்க்கறதுக்கு ரொம்ப கரடுமுரடான ஆளுங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மாதிரி சுவையான ஒரு இனிமையான பழக்க வழக்கங்கள் கொண்டவங்க. பொதுவாகவே இவங்க கிட்ட ஒரு புதிர் இருக்கும். புலியோட பாய்ச்சல் மாதிரி எப்ப பாய்வாங்கன்னே தெரியாது, கணக்கே போட முடியாது. எப்ப வந்து சிரிப்பாங்க, எப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசமா இருப்பாங்க, எப்ப கோவப்படுவாங்கன்றது யாராலுமே கணிக்க முடியாது. ஜோதிடரே பார்த்தோம்னாக்க இவங்க செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க, போர்க்கடவுளான முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படைத்தவங்க. ஸோ முக்கியமா விருச்சிக ராசிக்காரங்க திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகளுமே விருச்சிகத்திற்கு ஏற்றத்தை தரக்கூடிய அதிர்ஷ்ட மழை கொட்டக்கூடிய கோயில்கள் தான். இதுல வெளி மாநிலம்னு பார்த்தோம்னாக்கா கர்நாடகா மாநிலம் குக்கே நகர்ல சுப்பிரமணிய சுவாமி கோயில்லையுமே விருச்சிக ராசிக்காரங்க போயிட்டு வழிபாடு செய்ய அற்புதமான தலம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விஷயத்துக்கு வரும். இந்த புதிர் புலிகளாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிகளுக்கு வாழ்க்கையில எல்லா விஷயத்திலுமே தீவிரமானவங்க, சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டவங்க. ஈஸியா எதுவுமே மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. அதே போல யார்கிட்டயும் நெருங்கியும் பழக மாட்டாங்க, ஒதுங்கியும் நிக்க மாட்டாங்க. அதே மாதிரி எதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பல கோணங்கள்ல யோசிச்சு பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை வந்து நெருங்கவும் செய்வாங்க, தொடவும் செய்வாங்க. ஆனா நெருங்கி பழகிட்டாங்க அப்படின்னாக்கா உண்மையா இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலை, கலைன்னு சொல்லிட்டு எந்த எடுத்தாலும் சரி தீவிரமா அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி. எல்லா விதங்களிலுமே எல்லாத்துக்குமே விசுவாசமா இருப்பாங்க. இவங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரு என்ன வேலை வேணா ஒப்படைக்கலாம், ஒப்படைச்சவங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரகசியமானவங்கன்னு சொல்லலாம். தன் தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க, ஒரு சிலரை தவிர. சரிங்களா? வாழ்க்கையை வந்து அவ்வளவா இவங்க இப்படிதான் அப்படிங்கிறது தெரியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. அதாவது ஒரு செயலை வந்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாவே சரி, அதை அடையாம கரை திரும்ப மாட்டாங்க. ஆங்கிலத்தை டிகோட்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அக்கா அக்கா அலசி ஆராயும் திறன் படைத்தவங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு மர்மங்களையுமே தத்துவார்ந்த ரீதியில ஆராய்வதுல ஆர்வம் மிக்கவங்க. விருச்சிக ராசியை பத்தி பேசணும்னாக்கா நிறைய விஷயங்களை சொல்லலாம் போலயே, இல்லையா? காரணம் கேட்டீங்கன்னா இவங்க ஒரு படைப்பாற்றல் மிக்கவங்க. எந்த துறைகளுக்குமே இவங்க வந்து பொருத்தமான ஆட்கள் தான். தெய்வ பலம் கொண்டவங்க, பிறவிலேயே வலுவான உள்ளுணர்வை கொண்டவங்க. மத்தவங்களாம் புரிஞ்சுக்க முடியாத விஷயத்த கூட ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. ஆனா மத்தவங்களுக்கு என்ன தெரியுமா தோற்றம் கொடுப்பாங்க, எதையுமே புரிஞ்சுக்காத ஒரு மாதிரி ச்சே வெகுளியா இருக்காங்கப்பா, இவங்க கிட்டலாம் எதையும் ஒப்படைக்க முடியாதுப்பா அப்படின்ற தோற்றம் தான் இருக்கும். ஆனா பக்கா மாஸ் ஆளுங்க, பாக்குறதுக்கு மட்டும்தான் சைலண்ட் பீஸ்.
ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிகம் ஏன்பா தனிமரமா நிக்கிறீங்க? காரணம், நாங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள். உண்மையா இருப்போம், தீவிரமா உழைப்போம், வாழ்க்கையில் எது தேவையோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அடுத்தவங்களுக்கு கெடுக்கவும் மாட்டோம், அடுத்தவங்களை சேர்த்துக்கவும் மாட்டோம். உதவின்னு கேட்குறே செஞ்சுட்டு போறேன், ஆனா கூடவே இருக்கணும்னாக்கா அது ஆகாது. இப்படி ஸோ இப்படிப்பட்ட விருச்சிகத்திற்கு மே 31ஆம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனை. உண்மையாமா எனக்கு கூட பிரச்சனை சரியாகுமா? கண்டிப்பா சரியாகும். இந்த 8 பிரச்சனை முடிஞ்சாலும் சரி, வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமா சரியாயிடும். அதாவது எரியறத புடுங்கிட்டா கொதிக்கிறது அடங்கிடும். அப்படி இருக்கக்கூடிய இந்த 8 பிரச்சனை தான் இப்ப சரியாக போகுது. எல்லாமே மாறப்போகுது. குறிப்பா உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழப்போகுது. அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அம்மா கொஞ்சம் பார்த்து சொல்லு, விருச்சிகத்துக்கு தான் பலன் சொல்றியா? எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில அதிசயம்லாம் நடக்காது. எதுனா வேற எதனா அசம்பாவிதம் நடந்தா சொல்லு. அந்த கடவுளுக்கே வந்து பார்த்தோன்னாக்கா எங்களை பத்தின நினப்பு இல்லை போல. இந்த தண்ணிக்கு மோட்ரு போட்டு தண்ணி நிரம்பி வழியிறது கூட தெரியாம எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த கடவுள் எங்களை சோதிக்கிறன்ற பேர்ல சோதிக்க ஸ்டார்ட் பண்ணி சோதிக்க ஆரம்பிச்சதவே மறந்துட்டு இன்ஃபினிட்டியா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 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 கஷ்டம் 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 வந்ததே மறந்துட்டு இந்த ஆள் பாட்டு எங்கேயோ போயிட்டாரு போல. விருச்சிகம் வந்து இப்படிதான் உங்களுக்கு கஷ்டங்களை வந்து ஒரு மாதிரி ஜாலியா அணுகிட்டு இருக்கீங்க இல்லையா? அட போமா நீ ஜாலின்னு வேற சொல்ற, வெறுப்புல உக்காந்துக்கிட்டு இருக்கேன், உன்னையும் பிடிச்சி எதனா திட்டி விட்டுற போறேன். விருச்சிக ராசிங்க கொஞ்சம் இந்த மாதிரியான ஆட்கள் தான். தெய்வத்துக்கிட்டே சண்டை போடுறவங்க நம்ம கிட்ட போடாம இருக்கிறதெல்லாம் ஒரு ஆச்சரியமே இல்லை. ஸோ இப்படி சின்ன சின்ன மாற்றங்கள், தனித்துவமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களான விருச்சிகத்திற்கு ஏன் உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகுதுன்னா, 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுன ராசியில உருவாக்கக்கூடிய திருகிரக யோகம் தான். இதனால பணமும் கிடைக்க போகுது, வெற்றியும் குவிய போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ராசியில குறிப்பிட்ட கால இடைவெளியில இடத்த மாத்தும். இதனால நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லதே தொடர்ந்தும் இருக்காது, கெட்டதே தொடர்ந்தும் இருக்காது. அப்படி இது நாள் வரைக்கும் கஷ்டத்தை கவலைகளை பார்த்துட்டு வந்த விருச்சிகத்திற்கு ஒரு இந்த சக்தி வாய்ந்த யோகங்கள்னால பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ச்சிகரமா இருக்க போகுது. அது எப்படின்னா, ஜூன் மாதத்துல சக்தி வாய்ந்த யோகம் உருவாகுதுன்னு சொன்னேன். அது வந்து புதன் பகவானுடைய சொந்த வீடான மிதுன ராசியில நவகிரகனுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இருக்கா இல்லையா? புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா. இவரோட நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஏன்னா எல்லாருக்கும் ராஜா இவர் தான். அவரும் அவர் கூடவே தேவர்களுக்கு எல்லாருக்கும் குருவான குரு பகவானுடைய சேர்க்கையும் உருவாகுவதனால்தான் இந்த சக்தி வாய்ந்த திருகிரக யோகம் உருவாகுது. இது வந்து 50 வருடங்களுக்கு முன்னாடி தாங்க அதே மிதுன ராசியில உருவாச்சு. இப்போ 50 வருடம் கழித்து மிதுன ராசியில உருவாகி இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது மகத்துவமானதா பார்க்கப்படுது. இதனால மகத்தான வெற்றியும் நல்ல நிதி நன்மைகளையும் பெற போறீங்க. இது ஒரு புறம் இருக்கட்டுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது என்னங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனா உங்களுக்கு முதல்ல தீர்வை தரக்கூடிய அந்த 8 பிரச்சனை என்னங்கிறத தெளிவா பார்க்கலாம். பொதுவா விருச்சிக ராசினாக்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க. எந்த வித பேதமும் இல்லாம சமமாக நினைச்சு எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தக்கூடியவங்க. பழி பாவத்துக்கு 5 வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க.
இந்த மாதிரி குணநலங்கள் கொண்ட விருச்சிகத்திற்கு அந்த 8 பிரச்சனை என்ன தெரியுமா? மொதல் பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷத்துக்கு இடமே இல்லாம இருக்கு. நம்மளை யாரும் புரிஞ்சுக்க முடியல, நம்மளாலையும் மத்தவங்கள புரிஞ்சுக்க முடியல, எதுவுமே சரியா இல்லைங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. குடும்பத்துல ஒத்துமை இல்லைனாவே எதுவுமே வந்து பெருசா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது இல்லையா? இப்படி இருந்த அந்த பிரச்சனை மறையுது. யாரு கண்ணு பட்டுச்சோ என் குடும்பம் இப்படி வந்து கஷ்டப்படுதேன்னு யோசிச்சு பயங்கரமா கவலையில இருக்கக்கூடிய விருச்சிகத்திற்கு குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. குடும்பத்தார்கிட்ட பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு பக்கபலமா இனி அவங்க இருக்க போறாங்க. அடுத்து ரெண்டாவது பிரச்சனை, ஒரு காலத்துல எப்படி கொடி கட்டி பறந்தவங்க, எப்படி செல்வாக்கோட செல்வ செழிப்போட வளம் வந்தவங்க, ஆனா இப்பெல்லாம் போற மரம்லாம் நம்மள ஒண்ணு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த நிலை மாறுது. வெளி வட்டாரத்துல பழைய செல்வாக்கு உயர போகுது. நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற போறீங்க. அதே அளவு விமர்சனங்களை தாண்டி சாதிக்க போறீங்க. மூணாவது பிரச்சனை பண பிரச்சனை. பெரும் பிரச்சனை. விருச்சிக ராசி பயங்கரமான கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. பல வருட உழைப்பை பல பேர்ட்டு கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே. விருச்சிக ராசி யோசிக்கிறதுனா எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் 10 பைசா கையில நிக்க மாட்டுது, இது எங்க போகுது ஏது வருதுன்னே தெரிய மாட்டுது. நான் அதை சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன குடிச்சு கூத்தடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன வந்து வீண் செலவு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் வாங்கி தின்னு தீர்த்து இருந்தா கூட பரவாயில்லையே, இப்படி அநியாயமா நான் உழைச்ச காசு வீணா போச்சேன்னு கூட வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அதற்கு வாய்ப்பில்லை. நீ எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கும். உங்களுடைய பணம் அப்படிங்கிறது உங்க சந்தோஷத்தை நிலைக்க வைக்கக்கூடிய அளவுல சேமிப்பாக உயரப்போகுது. அடுத்தது நான்காவது பிரச்சனை, சொந்தமோ பந்தமோ அட போங்கடா, என்ன போய் எனக்கு பெருசா பண்ணிட போறீங்க, எல்லாம் தேவைக்கு வரீங்க, தேவை கழிச்சு தூக்கி போட்டு போறீங்க. இப்படி இருக்கக்கூடிய விருச்சிகராசியுடைய உறவுங்கிறது உறவுகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கி இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. உறவுக்காரங்களாம் உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறாங்க. உறவுக்காரங்க எல்லாமே உங்களை ஒதுக்கி வச்சவங்களா உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அதே போல ஐந்தாவது பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட காலமா ஒரு 10 பைசா கூட ஒரு பொருள் வாங்க முடியாம போயிருக்கும். தேவையான பொருள் தான், ஆனா தேவைகள் தாண்டி அதை வாங்க முடியாத அளவுக்கு கஷ்டம்தான் நீடிக்குது. ஆனா இனி உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை எல்லாம் வாங்க போறீங்க. வீடு பராமரிப்பு பணிகளில் கவனம் செலுத்துங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்தை வாங்க, பெரிய மனை வாங்குவீங்க, புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. அடுத்ததான் ஆறாவது பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை தாங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் இது எல்லாமே விலகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. ஓகேங்களா? அடுத்ததான் ஏழாவது பிரச்சனை, தாய்கிட்ட சண்டை, தாய் வழியில சொத்துக்கள்ல பிரச்சனை, அதுவுமே சரியாகுது. தாய்கிட்ட உங்களுக்கு ஆதரவு பெருகுது. தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். அரசியல் இருக்கிறவங்களுக்குலாம் பரபரப்பா இருக்க போறீங்க. இது அரசியல் மட்டும் இல்லைங்க, எந்த துறைகள் இருந்தாலும் சரி ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அடுத்து எட்டாவது பிரச்சனை, பணவரல தடை, எதை செஞ்சாலும் கைக்குடி வரல, கோர்ட்டு கேஸு வழக்கு, இப்படி ஒரு மாதிரி எதுவுமே நமக்கு சரியில்லை, வாழ்க்கையே ஒட்டு மொத்தமா கிறுக்கலா இருக்கு, இருட்டா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகுது, பணவரவு கூடுது, திடீர் பயணங்கள் கைகூடி வரும், அதன் மூலம் ஆதாயம் உண்டு. அரசு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகும். தொட்டது எல்லாமே வெற்றி அடைய போறீங்க. தூக்கமின்மை விலகுது. பொறுமையா நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. அடுத்தடுத்த வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுடைய திருமணம் சிறப்பா நடத்துவீங்க. புகழ் கௌரவம் எல்லாமே உயர்வா கிடைக்க போகுது. எல்லா விதங்களிலுமே வெற்றி உண்டு. குறிப்பா பணம் தாங்க பல விதங்கள்ல வரும். பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுல கம்பீரம் இருக்கும். உடல் திருப்திகரமா இருக்கும். பற்று வரவு உயரப்போகுது. நிறைய விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேல அதிகாரிங்க நெருக்கமா இருக்க போறாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னித்துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு உங்களுடைய திறமைகளால சாதிச்சு காட்டுவீங்க. ஒட்டு மொத்தமா இந்த திரிகிரக யோகம்ங்கிறது விருச்சிக ராசிகளுக்கு விலை மதிப்பு இல்லாத அதிர்ஷ்டத்தை, விலை மதிப்பு இல்லாத உயர்வை தரப்போகுது. அதை நம்ம பயன்படுத்துறதுல மட்டும்தான் நம்ம கெட்டிக்காரங்க. எல்லாத்துக்கும் மேல திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வச்சான் வாழ்க்கை, குப்பரை படுத்தவனுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுச்சான் பணமழைன்ற மாதிரி விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் ஏதாவது ஒரு வகையில வந்து சேரும். குறிப்பா திடீர் நிதி நன்மைகளை பெறுவீங்க. தொழில்ல வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்க போறீங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நிதிநிலை நல்ல வருவா இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் சரி அமைதிக்கும் சரி குறைவு இருக்காது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது உங்க வாழ்க்கையில. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. அதே மாதிரி செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும். நீங்களே செல்வாக்கு மிக்கவர்களாக வலம் வர போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் நீங்க வந்து பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல வீட்லயுமே அடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். புதிய வேலை தொடங்கக்கூடிய எண்ணங்கள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா அதை நோக்கி முயற்சி பண்ணுங்க, பயணம் பண்ணுங்க. கட்டாயம் அதை வந்து உங்க கை கொடுக்கும், வெற்றி அடைவீங்க. நீண்ட காலமாக உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில மாட்டி இருந்தாக்கா அந்த சிக்கிய பணம் கைக்கு வரும். வருமானத்துல உயர்வு ஏற்படுது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வேலையில இருக்கீங்களா, அரசாங்க உத்தியோகமோ இல்ல தனியார் உத்தியோகமோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செஞ்சு முடிச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல உயர் அதிகாரிங்க கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். அதே போல ஏதாவது முதலீடு பண்ணி லாபம் பார்த்துட்டு இருந்தா அது வந்து பங்கு வர்த்தகமா இருக்கட்டும் இல்ல ஆன்லைன் பிசினஸ் ஏதாவது ஒரு வகையில நீங்க முன்னாடி செய்த முதலீடு கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பங்குச்சந்தை, பந்தயம், லாட்டரி இதன் மூலமே நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க.
இன்னும் ஒரு சில விஷயங்களை சொன்னா, கட்டாயம் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்காமலே கிடைக்கும். நீங்க ஒரு உயர் பதவியில அமர்ந்து 4 பேரை அடக்கி ஆளக்கூடிய தகுதியை பெற போறீங்க. ஆனா தலைகணத்துக்கு மட்டும் ஒருபோதும் இடம் கொடுத்துடாதீங்க. அந்த தலைகணங்கிறது எட்டி கூட பார்க்கக்கூடாது. உயர்ந்த பொறுப்புகளை உங்க கையில வாங்குறப்போ பணிவு, அடக்கம் மிக மிக முக்கியம். அதை நீங்க எப்பவுமே நனவுல வச்சுக்கணும். அதே போல வீட்டுல உறவுகளால சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டு கொடுத்து நீங்க தான் அனுசரணையா அரவணைச்சு போயிடணும். அதே போல வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு வழி வரும். இல்லைன்னா அது ஏதாவது ஒரு வகையில் அடைக்கிறதுக்கான பண வரவு இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த திரிகிரக யுகத்துல உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பெரிய அளவிலான மாற்றத்தை, அதிசயங்களை விருச்சிக ராசி கொடுக்க போகுது. இது எல்லாமே நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, தினம்தோறும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. இப்ப சொன்ன அனைத்து பலன்களுமே நிலையா இருக்கும். அதே போல இந்த யோகங்கள் எல்லாமே 3 கிரகங்களுடைய சேர்க்கையினால் தானே. அதாவது புதன் பகவான், புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னா, அவரால் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணும்னா, புதன்கிழமைகள் தோறும் நம்முடைய பெருமாளுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு மகாலட்சுமி தாயுடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை கொண்டு போயிட்டு அவருக்கு அணிவித்து அவருடைய பேர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும். ரெண்டாவது சூரிய பகவான், அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய முடிய ஆளுமை திறன், அதிகார தோரணை எல்லாத்துக்குமே தீனி போட்ட மாதிரி உயர்வு உண்டு. கம்பீரமா வீரநடை போடுறதுக்கான வழி உண்டு. நலச்ச நீடித்த பெயர் புகழோட வளம் வரத்துக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். இதோட தேவர்களுடைய குருவான நம்முடைய குரு பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் அதிகமா மஞ்சள் நிறத்தை நீங்க பயன்படுத்தணும். அது ட்ரெஸ் மூலியமாவோ ஏதாவது ஒரு வகையில மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி அது மங்களகரமான விஷயம். அதே போல வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து நம்முடைய குரு பகவானுக்கு நவகிரகங்களை வீற்றக்கூடியவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற கொண்ட கடலையை அவருக்கு வந்து மாலை மாதிரி கோத்து போடுறதும், இல்லை வந்து மஞ்சள் நிற கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக கொடுத்து அவருக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தருக்கு பிரசாதமாக கொடுக்கறதும் நம்முடைய குரு பகவானுடைய பார்வையை முழுவதுமா உங்க பக்கம் திருப்பி வைக்கும். ஸோ இவருடைய அருள் இருந்துட்டா போதும். மற்ற கிரகங்களுடைய பாதிப்புனால ஏதாவது தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் இவர் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். கோடி புண்ணியங்கள் வந்து சேருதோ இல்லையோ, கோடான கோடி நன்மைகள்ல உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நன்மையான பலன்கள் உங்களை வந்து சேரும். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த 3 கிரகங்களுடைய பலத்தினாலதான் விருச்சிக ராசிகளுக்கு வாழ்க்கை மாறுது, அதிசயங்கள் நிகழுது. இது நிலைச்சிருக்கு. அந்த தெய்வங்களுடைய பலம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. பயன்படுத்துங்க, பயனடைங்க. வாழ்த்துக்கள்.